கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய கிருபையினாலே அல்லது எல்லாம் வல்ல இறைவனாலே அல்லது நம்முடைய கடின உழைப்பினாலே எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கிறதான மக்கள் பல பேர் அவர்கள் தாங்கள் பெற்றுக்கொண்டதான நன்மைகளை ஆசீர்வாதங்களை நமக்கு விவரித்து சொல்லும் பொழுது அதிலிருந்து ஒரு விஷயம் நமக்கு நன்றாக தெரியும். அவைகளை கண் காண்கிற ஒரு விஷயமாக, நம்முடைய காதுகளால் கேட்கிற ஒரு காரியமாக, அல்லது உணர்கிற விஷயமாக, அனுபவிக்கிற ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். எந்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியமாக இருந்தாலும், நல்ல காரியமாக இருந்தாலும் அதை நம்முடைய கண்களால் பார்க்க முடியும், காதுகளால் கேட்க முடியும், உணர முடியும், அதை அனுபவிக்க முடியும். ஆனால் தேவனுடைய கிருபையினாலே, அவருடைய திட்டத்தினாலே அவரிடத்திலே அன்பு கூறுகிறதான பிள்ளைகளுக்கு தேவன் ஆயத்தம் பண்ணினவைகளை எந்த விதமான ஒரு காரியமும் இதுவரைக்கும் காணவில்லை. அதாவது கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. 1 கொரிந்தியர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் இதை வாசிக்கிறோம். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இது எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம்! யாருக்கும் இதுவரைக்கும் புரியாத, கண் காணாத, காதுகள் கேட்காத ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். முதன் முதலாக அந்த ஆசீர்வாதம் என்னென்று சொல்லி பார்க்கும் பொழுது அது ஞானஸ்நானத்தின் மூலமாய் உண்டாகிற பாவ மன்னிப்பு. இது பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்படாத, யாருக்கும் காணக்கூடாத, யாராலும் பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இருந்தது. இதர் மாதிரி ஞானஸ்நானம் என்கிற ஒரு திட்டம் வரும். அந்த திட்டத்தின் மூலமாக மனிதர்கள் பாவ மன்னிப்படைந்து ரட்சிக்கப்பட்டு அவர்கள் பரலோக ராஜ்யத்திலே சேர்க்கப்பட்டு அந்த பரலோக ராஜ்யத்திலே நிலைத்திருக்கிறவர்கள் பரலோகத்துக்கு அவர்கள் மாற்றப்படுவார்கள் என்ற அந்த ஒரு சத்தியம் யாருடைய கண்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. தரிசனமாக, தீர்க்க தரிசனமாக யாருடைய காதுகளுக்கும் அது தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் தேவன் தம்முடைய ஆவியானவரை கொண்டு நமக்கு அவைகளை வெளிப்படுத்தினார். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் இந்த உலகத்தில். நான் பாவி என்று உணர்கிற ஒவ்வொருவருமே வேத வசனத்தை கேள்விப்பட்டு அதை விசுவாசித்து அதற்கு கீழ்ப்படிந்து பாவ மன்னிப்பை பெற்று பரலோக ராஜ்யமாகிய சபையிலே இணைந்து பரலோகத்துக்கு செல்ல எல்லாரும் ஆயத்தப்படுவோம்.